இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்வதி மீனாவுக்கு கோல் எடுத்து விஜய் எப்போவுமே ரோகிணியை பணக்கார வீட்டு பொண்ணு என்று அவளை வந்து பெருமையாக பேசிட்டு உன்னை மட்டும் மட்டம் தட்டுவா, எல்லாமே அவவுக்கு தேவைன்னு சொல்கிறார். இதை கேட்ட மீனா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, அவங்க என்ன எப்படி வேணாலும் சொல்லட்டும் பார்க்கட்டும், நான் எப்போவுமே அவங்கள மரியாதையாக தான் பார்க்குறேன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து முத்துவா வந்து என்ன மீனா யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு கேட்கிறார். அதற்கு மீனா பார்வதி ஆண்டி கூட தான் பேசிட்டு இருந்தேன்னு சொல்கிறார். மேலும் அத்தைக்கு இன்னும் வந்து ரோஹிணி மேலே இருந்த கோபம் குறையலைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து மீனா இதை பற்றி வந்து மனோஜ் கிட்ட பேசினீங்களா என்று முத்துவை பார்த்து கேட்கிறார். அதற்கு முத்து அவன் என்ன பேசினாலும் அமைதியாகவே இருக்கான்னு சொல்கிறார். மேலும் இந்த பிரச்சனையை வந்து முடிக்க பாட்டி தான் வரணும் என்று சொல்கிறார். அதற்கு மீனா அவசரப்பட்டு அவங்கள கூப்பிட வேணாம் என்று சொல்கிறார். அதை கேட்ட முத்து இல்லை மீனா, அம்மா பயப்படுற ஒரே ஒரு ஆளு பாட்டி தான், அவங்கள கூப்பிட்டா தான் வந்து எல்லாம் சரி வரும்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து மீனா பாட்டியை கூட்டி கொண்டு வாரது தான் சரியான முடிவும், அது எனக்கும் தெரியும், அதுக்கு முதல் மாமா கிட்ட வந்து இதை பற்றி கதைச்சிட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து மனோஜ் குடிச்சிட்டு போலீசிடம் வந்து பிடிபடுகிறார். இதை கேட்ட அண்ணாமலையும் ஷோக் ஆகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.